வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாம் பிடிச்சிருக்கிறது ஒரு அருமையான மணங்கு மீன் தான். பாருங்கள் உறவுகளே, அருமையான மிகப்பெரிய மணங்கு மீன் தான் நாம் பிடிச்சிருக்கோம். இது ரொம்ப சுவையான மீன். ரொம்பனா குழம்புக்கும் சரி, ஃப்ரை பண்ணதுக்கும் சரி, ரொம்ப சுவையான எல்லாத்துக்குமே ஏற்ற மீன். பாருங்கள் உறவுகளே, அருமையாக நீந்திட்டுருக்கு பாருங்கள். அருமையான மீன், சுவையான மீன். சாப்பிட்ட உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட கடல் வாழ் மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி மணங்கு மீன்கள் சாப்பிட்ருப்பாங்க. பாருங்க உறவுகளே, அருமையாக நீந்திட்டுருக்கு. இதோட மேல் பகுதி இந்த மாதிரி கலர்லையும் அடிப்பகுதி வெள்ளையாகவும் இருக்கும். பாருங்கள் உறவுகளே, ரொம்ப சுத்த வெள்ளையாக இருக்கும் அடிப்பகுதி. பாருங்கள், இதுதான் அதோட அடிப்பகுதி. இது வந்து மணங்கு மீன். ரொம்ப தரையில் ஒட்டியே, மணலை ஒட்டியே இந்த மீன் வாழக்கூடிய மீன் வந்து பாருங்கள். அருமையான மீன், ரொம்ப சுவையான மீன். நாம் இதுக்கு முன்னாடி இந்த மீனோட பிடிச்சி தோல் உரிக்கிற காட்சியெல்லாம் போட்டிருந்தோம். ரொம்ப நிறைய வியூஸ் போன காணொளி அது. அது மாதிரி இதை நாம் மறுபடி வெட்டி தோல் உரிக்கும் போது காணொளி பதிவிட்டு இதுக்கு அப்புறமாவே நாம் அதை அப்லோட் பண்ணலாம். உறவுகளை இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளுக்கு சொல்லி, அப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்ட உறவுகள் கண்டிப்பாக சொல்லுங்கள், இதோட சுவை எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. அருமையான மணங்கு மீன் பாருங்கள். ரொம்ப வேகமாக எல்லாம் ஓடலை, மெதுவாக தான் ஓடிட்டுருக்கு. இது ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய மீனும் இல்லை. இது மெதுவாகவே தரையில் அப்படியே ஒட்டி போய் ஓடிட்டுருக்க மீன் தான். பாருங்க உறவுகளே, நமக்கு கிடைச்ச அருமையான மணங்கு மீன். ஓகே உறவுகளே, பாய்.